வணக்கம். இன்றைய வானிலை அறிக்கை 2024 செப்டம்பர் 27 வெள்ளிக்கிழமை வானிலை தகவல். இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், மழைப்பொழிவு எப்படி இருக்கும், சில அமைப்புகளால் எங்கெங்கெல்லாம் அதிக மழைப்பொழிவு கொடுக்கலாம் என்பதை பற்றி பார்ப்போம். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்படி பார்க்கும்போது தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16, 17, 18ஆம் தேதியில் தொடங்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை சராசரியாகவும் சராசரி ஒட்டியே இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 2023ஆம் ஆண்டு காலத்தில் வடகிழக்கு பருவமழை காலத்தில் எல்னினோ என்றும் அமைப்பு பருவநிலை மாற்றத்தினால்தான் தமிழகத்துக்கு சற்று அதிகமான மழைப்பொழிவு கொடுத்தது. ஆனால் இந்த ஆண்டு எல்னினோ என்ற அமைப்பு மாறி லானினோ என்ற அமைப்பிற்கு நவம்பர் டிசம்பர் மாதத்தில் செல்ல இருப்பதால் நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்திற்கு இயல்பான அளவை விட அதிக மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மழைப்பொழிவுகளும் மற்றும் நிலச்சரிவுகளும் இருப்பதால் மக்கள் இயல்பு வாழ்க்கையில் இது சீர்குலைக்கலாம் என்றும், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய மாவட்டத்தில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதேபோல் தமிழகத்தில் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் வெப்பநிலை அதிகரிக்க இரண்டு காரணங்கள் உள்ளது. ஒன்று, தென்மேற்கு பருவமழை கேரளாவில் சரியாக இல்லாத காரணத்தினாலும், தமிழகத்தில் ஆகஸ்ட் பிற்பகுதி மற்றும் செப்டம்பர் முதல் வாரத்தில் சூரியனின் குத்துக்கதிர் தமிழகத்தில் விழுந்ததால் காரணத்தாலும் வெப்பநிலை அதிகரித்து ஒரு கோடை காலமாக மாறியது. இறுதியாக தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு பிறகு வடமேற்கு மாநிலங்களிலிருந்து மெல்ல படிப்படியாக பின்வாங்க தொடங்கி அக்டோபர் 15ஆம் தேதியிலிருந்து இந்தியாவிலிருந்து முழுமையாக விடைபெற்று அக்டோபர் 16, 17, 18ஆம் தேதியிலிருந்து தமிழகத்திற்கான வடகிழக்கு பருவமழையை தொடங்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பாக இலங்கை அருகே செப்டம்பர் 27ஆம் தேதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு காற்று சுழற்சியாக உருவாகி அது குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போதே செப்டம்பர் 27, 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 5, 6ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்திற்கு ஆங்கங்கே மாலை இரவில் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழையை பொழிவை கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மேலடுக்கு காற்று சுழற்சி காரணத்தால் தென்மேற்கிலிருந்து வீசும் தென்மேற்கு பருவக்காற்று திசை மாறி தெற்கு காற்றாக திரும்ப ஆரம்பிக்கும். அதற்கடுத்த நிகழ்வாக வங்கக்கடல் பகுதியில் அக்டோபர் 7, 8ஆம் தேதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அக்டோபர் 8, 9ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 14, 15ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்திற்கு அனைத்து மாவட்டத்திலும் சற்று கூடுதலான பரவலான மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்றும், அப்போது காற்றின் திசை மேலும் திசை மாறி தெற்கு மற்றும் தென்கிழக்கு காற்றாக திரும்பி பிறகு கிழக்கு காற்றாக மாறி தமிழகத்தின் மீது பயணிக்கத் தொடங்கும். இறுதியாக தமிழகத்திற்கான வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 16, 17, 18ஆம் தேதியில் தொடங்கி சராசரியாக சராசரி ஒட்டிய மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.